ப்ரஷிங் டெக்னிக் மூலியமா, அதாவது முன்னும் பின்னும் பண்ணக்கூடாது. மேலே இருக்க பல்லுக்கு மேலேருந்து கீழேயும், கீழே இருக்க பல்லுக்கு கீழே இருந்து மேலேயும், அந்த மாதிரி பல்லுனோட tooth ஸ்ட்ரக்சரை வந்து டேமேஜ் பண்ணாத அளவுக்கு ப்ரஷிங் டெக்னிக்கை வச்சு பண்ணலாம். ரொம்ப ஹார்டாக தேய்ச்சா அழுக்கு போயிடும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ஏன்னா நம்ம ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஹார்டாக ப்ரஷ் பண்ணுறோமோ நம்ம பல்லு தேறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஈரம் டேமேஜ் ஆகி நம்மளுக்கு வந்து அது பாலடைஞ்சிரும். வலியே இல்லை, ஒன்றுமே இல்லை, நம்ம எதுக்கு டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அப்படி கிடையாது. ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வலி வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சிம்டம்ஸ்லேயே வந்து நம்ம பல் டாக்டரை போய் பார்த்தோன்னா அவங்க பார்த்து சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அந்த ஆரம்ப கட்டத்திலே நம்ம அந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா வலி வர வரைக்கும் நம்ம வந்து போக வேண்டியது இருக்காது. வலி வந்து அதை அட்ரஸ் பண்ணுறதை விட சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்லேயே வந்து நம்ம அதை வந்து க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எது சாப்பிட்டாலும் அது பல்லுல ஒட்டுது, ஒட்டக்கூடிய ஐட்டம், ஒட்டாத ஐட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னன்னா தண்ணி போட்டு வாய் கொப்பளிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம அதை கொப்பளிச்சிட்டோம் அப்படின்னா வாயில பேசிக்காக இருக்க பாக்டீரியா கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாகும் இல்லையா, அதையும் நம்ம வந்து கம்மி பண்ணி நார்மலாக மெயின்டைன் பண்றதுக்கு நல்லது. ஸோ வாய் கொப்பளிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். மெடிக்கல் ஷாப்லேருந்து ஏதாவது ஒரு பெயின் கில்லரோ ஆன்டிபயோட்டிக் அவங்க அப்படின்றத வாங்கி போட்டுருவாங்க. அது ஃபுல் கியூர் பண்ணாது. ஸோ இவங்க இந்த மாதிரி மாத்திரை வாங்கி போட்டுட்டே இருக்கிறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய ஹெல்த்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்படி டேப்லெட்ஸ் வாங்கி போட்டுக்கிறவங்களுக்கு என்ன ரீசன்னால பல்லு வலி வருதுன்னே தெரியாது. இப்போ நெறைய பேத்துக்கு வாயில கேன்சர் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பல்லு வலிங்கிறது கேன்சரோட ஆரம்ப கட்டமா இருக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ ஜென்ரலாவே கோல்டு, ஃபீவர் எல்லாம் வந்தா டாக்டர் கிட்ட போறாங்க. அண்ட் ஆல்சோ ஸ்கின் அண்ட் ஹேருக்கெல்லாம் கூட இப்போ டெர்மடாலஜிஸ்ட் கிட்ட நெறைய பேர் போக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ என் கேள்வி என்னன்னா, dentist கிட்ட என்ன மாரி ப்ராப்ளம்லாம் வந்தா பார்க்கணும்? இல்ல ரெகுலராவே dentist கிட்ட ரொட்டீன் செக்கப் பண்ணிட்டே இருக்கணுமா? கொஞ்சம் இத பத்தி சொல்றீங்களா?
நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ப்ராப்ளம் வந்தால் தான் போய் பல் டாக்டரை பார்க்கணும், வலி வந்தால் தான் போய் பல் டாக்டரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. பட் ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஜென்ரலாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா 6 months or 1 year depends on the patient. பேஷண்ட்டுக்கு பேஷண்ட் அது டிஃபர் ஆகும். அது மாதிரி நம்ம ரெகுலராக வந்து டாக்டரை போய் பார்க்கணும். ஒரு பல் டாக்டரை பார்த்து அவங்க வாயில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் வந்து எப்போ ஃபாலோ அப் வர சொல்கிறாங்க, அந்த பேஷண்ட்டுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அதை அட்ரஸ் பண்ணிவிட்டு அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கு என்ன ஃபாலோ அப்புன்றதை அந்த டாக்டர் அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பேஷண்ட் ரெகுலராக அந்த டாக்டரை ஃபாலோ அப் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பட் ஆனால் நிறைய பேஷண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, வலியே இல்லை, ஒன்றுமே இல்லை, நம்ம எதுக்கு டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அப்படி கிடையாது. ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வலி வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சிம்டம்ஸ்லேயே வந்து நம்ம பல் டாக்டரை போய் பார்த்தோன்னா அவங்க பார்த்து சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அந்த ஆரம்ப கட்டத்திலே நம்ம அந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா வலி வர வரைக்கும் நம்ம வந்து போக வேண்டியது இருக்காது. வலி வந்து அதை அட்ரஸ் பண்ணுறதை விட சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்லேயே வந்து நம்ம அதை வந்து க்யூர் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மெயின்டெனன்ஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் ஃபாலோ அப் எப்பயுமே வந்து ஒரு பல் டாக்டரை வந்து ரெகுலராக செக்கப் வச்சுக்கிறதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். அது எல்லாருமே பண்ணணும், கட்டாயம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னா, நார்மலா தலைவலி, கோல்டுக்கு எல்லாம் நம்ம மெடிக்கல் ஷாப்லேயே போய் டேப்லெட் வாங்கி போட்டுறோம். அதே மாதிரி பல்லு வலினாலும் மெடிக்கல் ஷாப்லேயே பெயின் கில்லர்ஸ் எல்லாம் வாங்கி போட்டுறோம். இது எந்த அளவுக்கு dental ஹெல்த்தை பாதிக்குது? அண்ட் ஆல்சோ நம்ம உடம்புக்கு இது எந்த அளவுக்கு ரிஸ்கா முடியுது?
கரெக்ட். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு பல்லு வலி வரும், மெடிக்கல் ஷாப்லேருந்து ஏதாவது ஒரு பெயின் கில்லரோ ஆன்டிபயோட்டிக் அவங்க மெடிசன் அவங்க என்ன ஃபார்மசியில் கொடுக்குறாங்கன்றதை வாங்கி போட்டுருவாங்க. அது கொஞ்சம் வந்து ஓகேவா கேட்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே அதை அப்படியே புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒன் ஃபைன் டைம் என்ன ஆகும்னா, நம்ம கொடுக்குற மாத்திரைன்றது அப்போதைக்கு டெம்ப்ரரி ரிலீஃப் மட்டும்தானே தவிர அங்கே என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு சொல்யூஷன் கிடையாது. அது ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் அது வந்து க்யூர் ஆகுமே தவிர, நம்ம இந்த மாத்திரைன்றது டெம்ப்ரரியாக வலியை போஸ்ட்போன் பண்ணலாம், இல்லை அப்போதைக்கு இருக்க டெம்ப்ரரி இன்ஃபெக்ஷனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம், அவ்வளோதானே தவிர அது ஃபுல் க்யூர் பண்ணாது. ஸோ இவங்க இந்த மாதிரி மாத்திரை வாங்கி போட்டுகிட்டே இருக்கிறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது அவங்களுடைய ஹெல்த்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எப்பயுமே வந்து மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு மாத்திரையை வாங்கி போடுறதுன்றதை விட பல்லு வலியோ பல்லில் எந்த ஒரு தொந்தரவு வந்தாலும் இம்மிடியட்டாக ஒரு பல் டாக்டரை பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுக்கிறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இந்த மாதிரி மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி மாத்திரை போடுறதுன்றது அட்வைசபிள் கிடையாது.
நீங்க சொல்ற மாதிரி இப்படி டேப்லெட்ஸ் வாங்கி போட்டுக்கிறவங்களுக்கு என்ன ரீசன்னால பல்லு வலி வருதுன்னே தெரியாது. ஸோ அவங்க நார்மலா பெயின் கில்லர்ஸ் வாங்கி போட்டுக்கிறாங்க. இப்போ நிறைய பேத்துக்கு வாயில கேன்சர் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பல்லு வலிங்கிறது கேன்சரோட ஆரம்ப கட்டமா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது கேன்சர் வர்றதுக்குன்றது நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது என்னென்னா, ஒரு அன்ட்ரீட்டட் ஊண்டு, அதாவது நம்ம ஏதாவது ஒரு பல்லில் வந்து ஏதாவது ரொம்ப வருஷமாக வந்து ட்ரீட் பண்ணாமல் அந்த ஒரு புண்ணு அந்த மாதிரி வந்து அது கேன்சராக மாறுறதுக்கு இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு சிலர் பாக்கு போடுறதோ அந்த மாதிரியான ஹேபிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஹேபிட்ஸ், ஸ்மோக்கிங் அந்த மாதிரி ஹேபிட்ஸ்னால உண்டாக்கக்கூடிய ப்ராப்ளம்னாலையும் கேன்சர் வரலாம். ஆரம்ப கட்டத்துலேயே அவங்க வந்தாங்க அப்படின்னா, அதாவது சின்னதாக ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னு வரும்போது நம்ம ஆரம்பத்துலேருந்தே அது வந்து கேன்சரஸ் லீஷனா இல்லை ப்ரீ கேன்சரஸ் லீஷன் ஸ்டேஜில் இருக்கான்றதை நம்ம ஆரம்பத்துலேயே தெரிஞ்சு அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். நம்ம அதை ரொம்ப விட்டுட்டு வளர விட்டுட்டு, ஈவன் ஒரு சில பேஷண்ட்லாம் அந்த பல் செட்டு போடுவாங்க, அது வந்து சரியாக செட் ஆகாமல் இருக்கலாம். அவங்க அப்போ கூட பரவாயில்லன்னு டாக்டரை போய் பார்க்க மாட்டாங்க, கரெக்ட் பண்ண மாட்டாங்க, அது எங்கேயாவது குத்திட்டு இருக்கும். இல்லை ஒரு சிலர் வந்து பல் எடுக்காமல் பல் பிசுறு அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த பிசுறு அவங்களுக்கு வாயில் எங்கேயாவது ஈரில் கிழிச்சி குத்தி அந்த மாதிரி புண்ணு வந்து அது அப்படியே ட்ரீட் பண்ணாமல் அப்படியே விட்டு விட்டு அது இன்ஃபெக்ட் ஆகி அந்த இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தியாகி அது கொஞ்சம் நாளடைவில் கேன்சராக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம எந்த ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம உடனே வந்து ஒரு டென்டிஸ்ட்டை பார்த்து அதை என்னன்னு பார்த்து அட்ரஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பெரிய ப்ராப்ளத்தையும் நம்ம ஆரம்பத்திலேயே வந்து தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது சார். அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் ஏதோ ஒன்று நம்ம வாயில் ஏதோ வித்தியாசமாக தெரியுது, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஏதோ எனக்கு இல்லை இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேட்சோ அந்த மாதிரி எதுவும் இதுக்கு முன்னாடி இருந்ததில்லை, இப்போ திடீர்னு இருக்குது அப்படின்னா உடனே டாக்டரை போய் பார்க்குறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம ரெகுலர் விசிட், அதாவது அந்த 6 மாதத்துக்கு ஒருக்கையோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கையோ நம்ம டாக்டரை போய் ரெகுலராக ஒரு செக்கப் பண்ணிக்கும் போது அந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா அந்த டாக்டர் வந்து அவங்களே உங்களுக்கு அட்ரஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ராப்ளம் இது இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது, அது என்ன பண்ணலான்றதை அவங்க சொல்லிடுவாங்க. அதனால் ரெகுலராக டாக்டரை பார்க்குறதுன்றது, ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
இன்னொரு முக்கியமான கேள்வி டாக்டர். இப்போ ஸ்கின்ன மெயின்டெயின் பண்ண ஒரு ரொட்டீன் இருக்கு. கிளென்சிங், மாய்ஸ்சரைசிங், சன்ஸ்கிரீன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஹெல்த்த மெயின்டெயின் பண்ண ரெகுலர் எக்ஸர்சைஸ், ஹெல்த்தி டயட்னு இருக்கு. அந்த மாதிரி நம்ம பல்ல மெயின்டெயின் பண்ண என்ன ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும் டாக்டர்? ஸோ that நம்ம அடிக்கடி பல்லுக்காக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர தேவையில்லாம இருக்கும்.
பேசிக்காக வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு டென்டிஸ்ட்டை பார்த்து நம்மளுக்கு ஏதாவது இனிஷியலாக ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத பார்த்து கரெக்ட் பண்ணிக்கணும். அது கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இன்கேஸ் அந்த பேஷண்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்காங்க, எதுவும் வாயில் வந்து எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லை, ஜென்ரல் க்ளீனிங் மட்டும் தான் தேவைப்படுதுன்னா அந்த ஜென்ரல் க்ளீனிங் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த ஜென்ரல் க்ளீனிங்கை பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்ஸ்க்கு 1 இயர் ஒன்ஸ் பண்ணால் போதும், ஒரு சிலருக்கு 2 இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணால் போதும். ஏன்னா டிபெண்ட்ஸ், பேஷண்ட்டுக்கு பேஷண்ட் வந்து மாறும், அந்த பல்லில் வந்து அழுக்கு படியக்கூடிய இதை வந்து மாற்றம் அடையும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ அப் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இன்னும் சில ஓரல் ஹைஜீன் மெயின்டெனன்ஸ் இருக்குது. அதாவது ப்ரஷிங் கட்டாயமாக காலையில் ராத்திரி 2 வேளையும் கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணணும். ப்ரஷ் பண்ணுறதுன்றது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே. கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி ப்ரஷ் பண்ணுறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு டெக்னிக் இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப ஹார்ட் ப்ரஷிங் பண்ணுறேன், நான் ப்ரஷ் பண்ணுறேன் டாக்டர், அப்போ கூட ரொம்ப மோசமாக இருக்குன்னு பண்ணக்கூடாது. பண்ணுக்கு அதுக்குன்னு இருக்க ப்ரஷிங் டெக்னிக் மூலியமாக, அதாவது முன்னும் பின்னும் பண்ணக்கூடாது. மேலே இருக்க பல்லுக்கு மேலேருந்து கீழேயும், கீழே இருக்க பல்லுக்கு கீழேருந்து மேலேயும், அந்த மாதிரி பல்லுனோட tooth ஸ்ட்ரக்சரை வந்து டேமேஜ் பண்ணாத அளவுக்கு ப்ரஷிங் டெக்னிக்கை வச்சு பண்ணலாம். ரொம்ப ஹார்டாக தேய்ச்சா அழுக்கு போயிடும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. நம்ம வந்து அந்த டெக்னிக் படி ஜென்டலாக ப்ரஷ் பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஹார்டாக ப்ரஷ் பண்ணுறோமோ நம்ம பல்லு தேறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஈரம் டேமேஜ் ஆகி நம்மளுக்கு வந்து அது பாலடைஞ்சிரும். ஸோ அதனால் ப்ரஷ் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். காலையிலையும் ப்ரஷ் பண்ணணும், ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியும் ப்ரஷ் பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அது நார்மலாக ப்ரஷ் பண்ணிவிட்டு 6 months or 1 year once ஒரு dentist கிட்ட போய் ஒரு ஜென்ரல் பேசிக் க்ளீனிங் பண்ணிக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு எந்த ஒரு பெரிய ப்ராப்ளமும் வராமல் நம்ம அவாய்ட் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி டாக்டர், நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, பல்ல மெயின்டெயின் பண்றத பத்தி நெறைய அட்வைஸ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் ஸ்வீட் சாப்பிட்டு தண்ணி குடிக்கக்கூடாது. அப்படி பண்ணா பல்லு டேமேஜ் ஆயிரும்னு சொல்றாங்க. சில பேர் கண்டிப்பா நம்ம என்ன சாப்பிட்டாலும் மவுத் வாஷ் பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ இதுல எது உண்ம? நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா மவுத் வாஷ் பண்ணணுமா? என்ன பண்ணா நம்ம பல்லு டேமேஜ் ஆகாம இருக்கும் டாக்டர்?
வாய் கொப்பளிக்கிறதுன்றது ரொம்ப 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 நல்ல விஷயம். எதனால அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய பல் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, அந்த மாஸ்டிகேட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பல்லு வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்காது.
அதுலேயும் ஒரு டிப்ரெஷன்ஸ், எலிவேஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ நம்ம என்ன சாப்பிட்டாலும் என்ன ஆகும்னா அதில் வந்து அப்படியே போய் உட்காரதான் செய்யும். ஸோ நம்ம எது சாப்பிட்டாலும் அது பல்லில் ஒட்டுது, ஒட்டக்கூடிய ஐட்டம், ஒட்டாத ஐட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் என்னென்னா தண்ணி போட்டு வாய் கொப்பளிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பேசிக்காக வந்து தண்ணி போட்டு கொப்பளிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம அதை கொப்பளிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கூடுமான அளவுக்கு வாயில் எதுவுமே வந்து தங்காது, தங்காமல் எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடும். ஸோ அந்த எண்ட் ஆஃப் the டே நம்ம நைட் வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணிட்டோம்னா கொப்பளிக்கிறதையும் தாண்டி ஏதாவது நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா அதை நம்ம அந்த ப்ரெஷ்ஷிங் வச்சு நம்ம எடுத்துடுறோம். ஸோ அதனால் வந்து நம்ம வாயில் சாப்பாடு படியக்கூடியதுக்கான தன்மையை வந்து கம்மியும் பண்ணலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு வாயில் அந்த மாதிரி மாட்டுறதுனால நம்மளுக்கு பாக்டீரியல் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி ஆகிடும். ஏதாவது உட்கார உட்கார என்ன ஆகும்னா வாயில் பேசிக்காக இருக்க பாக்டீரியல் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி ஆகுது இல்லையா, அதையும் நம்ம வந்து கம்மி பண்ணி நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லது. ஸோ வாய் கொப்பளிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.